ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம முட்டை கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானதுக்கு முட்டை 7 முட்டை எடுத்துருக்குறோம். இதை வேக வைக்கணும். அதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு, பெரிய தக்காளி 2, தேங்காய் ஒரு கொஞ்சமாக எடுத்துருக்குறோம், பூண்டு 5 பல் பூண்டு, மிளகு 1 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். இது மட்டும்தான் இதுக்கு தேவையான மசாலா. வாங்க இதை மசாலா க்ளீன் பண்ணி அரைச்சிக்கலாம். முட்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை வேக வைக்கும்போது அதுலேயே கொஞ்சமாக உப்பு போட்டு விட்டுறலாம். அப்போ தான் முட்டையில் கொஞ்சம் இதாக நல்லாயிருக்கும். முட்டை வேக வைக்கும்போது எப்பயும் கொஞ்சம் அடுப்பில் ஸ்டார்டிங்கில் வந்து சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அதிகமான தீ வச்சு வேக வைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம வேகமாக வச்சுட்டோம்னா, தீ அதிகமாக வச்சோம்னா முட்டை வந்து உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதிகமாக வச்சு பற்ற வச்சுக்கலாம். அப்போ உடையாமல் வரும். நம்ம எடுத்து வச்ச மசாலாலாம் இதில் ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்து வச்ச மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கு தேவையான கொத்தமல்லி இலையும் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். நம்மளோட முட்டை பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ வெந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை உளிச்சு எடுத்துக்கலாம். நம்ம முட்டையை உளிச்சிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா கொஞ்சம் கூட உடையாமல் இந்த மாதிரி முழுசாக வரும். அதனால தான் அந்த மாதிரி வேக வைக்கிறது. ஆரம்பத்துலேயே எடுத்ததையும் நம்ம வேகமாக தீ அதிகமாக வச்சு எரி விட்டோம்னா சீக்கிரமாக வெடிச்சிரும். அதனால் வெளியில் லீக் ஆயிரும், முட்டையெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால தான் சிம்மில் வைக்கணும் ஸ்டார்டிங்கில். நான் உளிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். நம்ம பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு அடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்தால் மசாலாவை சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வைக்கலைன்னா நம்ம மேலே எல்லாம் மசாலா தெறிக்கும். அதனால தான் இந்த கிரேவி வந்து நீங்கள் தேங்காய் சேர்க்காமலும் செஞ்சிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நமக்கு கொஞ்சம் குழம்பு வேணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
நம்ம இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த ஜாரை கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஊற்றிக்கலாம். இந்த மசாலா அரைச்சதுலையே வாஷ் பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். நாம் இப்போ இந்த கொத்தமல்லி இலை போட்டுடலாம் எல்லாமே. இந்த கிரேவிக்கு வந்து நான் பச்சரிசி சாதம் வச்சுருக்கிறேன். அதுதான் விசில் வந்துச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டு நம்ம முட்டையை அப்புறம் சேர்த்து விட்டுடலாம். நம்மளோட கிரேவி கொதிச்சிட்ருக்குது. நம்ம வந்து முட்டையை சேர்த்து விட்டுறலாம். இது வந்து லைட்டாக கீறி விட்ருக்குறேன் நான். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தா சரியாக தான் இருந்துச்சு, அதனால் நான் விட்டுட்டேன். உப்பு இல்லைன்னா நீங்கள் இந்த டைமில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கிளறக்கூடாது. அது மீன் எப்படி இது பண்ணுவோமோ அந்த மாதிரி தான். அதிகமாக கிளறினோம்னா முட்டை உடஞ்சிரும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி மட்டும் தான் திருப்பிடணும். நல்லா கொதிச்சிருச்சுனாவே கிரேவி ரெடி ஆயிரும். நம்ம மூடி விட்டுறலாம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டுறலாம். நம்மளோட முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொதிச்சு நல்லா அந்த பச்சை வாசம்லாம் அடங்கிருச்சு. அதனால் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட முட்டை கிரேவியை நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டோம். இப்போ வந்து நான் வச்சது வந்து ஒரு 2-3 பேர் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு தான் வச்சுருக்கிறேன். கம்மியாக தான் வேணும்னு. நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து கோதுமை சப்பாத்தி அந்த மாதிரியெல்லாம் செய்கிறோம்ல, அதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நான் செஞ்ச முட்டை கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.